புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அவரோட எழுச்சி பயணத்தோட 19வது நாள்ல Ramanathapuram, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணத்துல ஈடுபட்டாரு. புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல சிவகங்கை மாவட்டத்தோட Ramanathapuram, முதுகுளத்தூர், விளாத்திக்குளம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் அவர் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. முதல்ல Ramanathapuram சட்டமன்ற தொகுதியில பேசின அவரு கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு திமுக இரட்டை வேடம் போடுறதா தெரிவிச்சாரு. எங்க பார்த்தாலும் ஊழல், லஞ்சம், லாவண்யம், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன்னு குடும்ப ஆட்சியில லஞ்சம் தலைவிரிச்சாடுது. டாஸ்மாக்ல 5400 கோடி வருஷத்துக்கு கமிஷன் வாங்கிட்டு ஊழல் நடக்கிறதா குறிப்பிட்டிருந்தாரு. மீனவர்களை காப்பாத்துற மாதிரி ஸ்டாலின் நீலி கண்ணீர் வடிக்கிறாரு. மறுபடியும் அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே மீன்பிடி தடைக்கால உதவித்தொகை அதிகரிக்கப்படும். திமுக கொடுத்த 525 வாக்குறுதிகள்ல 10% மட்டுமே நிறைவேற்றி இருக்காங்க. பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த மக்கள் விரோத திமுக அரசை விரட்டி அடிப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இந்தியாவிலேயே கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கினது அதிமுக ஆட்சியில தான். அதனாலதான் உயர்கல்வியில தொடர்ந்து முதலிடத்தை வாங்கிட்டு வந்தோம். அதிமுக ஆட்சி காலத்துல பொற்கால ஆட்சியை தந்து கல்வியில புரட்சியை ஏற்படுத்தினோம். ஆனா இன்னைக்கு விலைவாசி விண்ணை முட்டுது. திமுக ஆட்சியில மக்களை பத்தி கவலை இல்ல. அதிமுக ஆட்சியில விலைவாசி கட்டுக்குள்ள இருந்துச்சு. ஆனா திமுக விலைவாசியை கட்டுப்படுத்த எந்த முயற்சியும் எடுக்கல. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை திமுக முடக்கிடுச்சு. மறுபடியும் அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படி அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட பல்வேறு முத்தான திட்டங்களை திமுக முடக்கி இருக்கு. மறுபடியும் அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் எல்லா முத்தான திட்டங்களையும் மறுபடியும் கொண்டு வருவோம் அப்படின்னு உறுதியளிச்சாரு. Ramanathapuram மாவட்டத்துக்கு அதிமுக ஆட்சி காலத்துல மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை, சட்ட கல்லூரி மாதிரியான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்ததை எடப்பாடியார் அடுக்கடுக்கா சுட்டிக்காட்டி பேசினாரு. சிறுபான்மை மக்களோட பாதுகாப்பு அரணா அதிமுக எப்பவுமே இருக்கும் அப்படின்னு உறுதியளிச்சாரு. அதுக்கப்புறமா முதுகுளத்தூர் தொகுதியில பரப்புரை மேற்கொண்ட எடப்பாடியார் அவர்கள் ஸ்டாலினோட 50 மாத ஆட்சியில கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை தான் நடக்குது. எங்கும் குற்றவாளிகளோட கூடாரமா மாறிடுச்சு. ஊழல் நிறைஞ்ச திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப உறுதி ஏற்போம் அப்படின்னு மக்கள் கிட்ட எடுத்து சொன்னாரு. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் மறுபடியும் நிறைவேற்றப்பட்டு Ramanathapuram மாவட்டத்தோட கண்மாய்கள் சரி செய்யப்படும் அப்படின்னு சொன்னாரு. மறுபடியும் அம்மாவோட ஆட்சி மலரும், அதிமுக ஆட்சியின் திட்டம் தொடரும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு.
விவசாயிகளுக்காக அதிமுக அரசு செஞ்ச பணிகளை பட்டியலிட்டு பேசினார். விவசாயிகளை அதிமுக அரசு பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்கினோம், குடிமராமத்து திட்டத்தின் மூலமா கண்மாய்களை தூர்வாரினோம், அதிமுக ஆட்சிதான் மக்களுக்கான அரசு, உங்களுக்கான அரசு, ஆனா திமுக குடும்ப ஆட்சி நடத்துது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் ஓடோடி வரும் ஒரே கட்சி அதிமுக அப்படின்னு சொல்லியிருந்தாரு. Ramanathapuram தொகுதியில் இருந்து வரும்போது 7.5% ஒதுக்கீட்டின் மூலமா மருத்துவ கல்வி பயின்ற 9 பேர் தன்னை சந்திச்சு நன்றி தெரிவிச்சதா சொல்லியிருந்தாரு. அதிமுக ஆட்சியில இயற்கை பேரிடர், கொரோனா, கஜா புயல், வருமானம் இல்லை. அப்போ கூட அதிமுக ஆட்சியில கடன் வாங்கல. ஆனா இன்னைக்கு வருமானம் அதிகம். ஆனா திமுக ஆட்சியில அவ்வளவு கடனை வாங்கி வச்சிருக்கிறாங்க. எந்த பெரிய திட்டமும் இல்ல. திமுக அரசு மக்களை வாட்டி வதைப்பதா சொல்லியிருந்தாரு. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸ்டாலினுக்கு தன்னோட குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்கறதுலதான் முழு கவனம் இருக்கு, மக்கள் பிரச்சனையை பற்றி துளியும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா விளாத்திக்குளம் தொகுதியில எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. மக்களுக்கு வருமானம் இல்ல, செலவு கூடுதலா இருக்கு, வாழ்க்கையே கஷ்டமா இருக்கு. அப்போ ஊழல் ஸ்டாலின் அரசோட தோல்விகளை, அக்கிரமங்களை எடுத்து பேசினாரு. மக்கள் பிரச்சனைகளுக்கு அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர், நிர்வாக திறமை இல்லாம நாட்டை ஆட்சி செய்யறாரு. ஏழைகள் வாழ வழி இல்லாம திமுக ஆட்சியில ஏழைகளுக்காக எந்த திட்டமும் கொண்டு வரப்படல. அதனால சொன்னதை செய்யாத, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசை விரட்டி அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சி தேவையா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. தேவை இல்லை அப்படின்னு மக்கள் கோரசா சொன்னாங்க. மக்களை பற்றி கவலைப்படாத மக்கள் விரோத திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாரு. 2026ல தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. 210 இடங்கள்ல அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெறும் அப்படின்னு எடப்பாடியார் சொன்னாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு 3 முறை சொல்லிட்டு பாய் பாய் ஸ்டாலின்னு சொல்லி தன்னோட உரைய நிறைவு செஞ்சாரு. கூடி நின்ன மக்கள் கூட்டம் அவங்களும் கோரசா பாய் பாய் ஸ்டாலின் அப்படின்னு சொன்னாங்க. மாற்றத்துக்காக காத்திருப்போம்.
puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.